வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மீனத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன நடந்தது அப்படிங்கிறத ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் விரைச்சனி நடந்துகிட்டு இருந்தது. நிறைய மன உளைச்சல், கஷ்டம், கையில் பணம் சேமிக்க முடியாத தன்மை, கையில் வரக்கூடிய பணத்தோட அளவு குறைஞ்சிருச்சு, தூக்கம் சரியாக இல்லை, அலைச்சல், நிறைய ஃபேமிலி பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, மன அழுத்தமான வாழ்க்கை. டீனேஜர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு லவ் அல்லது டபுள் சைடு லவ்வில் ஃபெயிலியரு, ஃபாரின் ட்ரை பண்ணுறேன் கிடைக்கல, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஃபண்ட் அப்ரூவ் ஆகலை, லோன் கிடைக்கல, அப்படியே லோன் கிடைச்சாலும் அதுக்கான ப்ராசஸ் ரொம்ப டிலே ஆகுது. இந்த மாதிரியான நிறைய இஷ்யூஸை ஃபேமிலி ரிலேட்டடாக, ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. கடந்த ஒரு ஏழு வருஷம் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரி வாழ்க்கை இப்போ இல்லை, மாறிப்போச்சு. இப்படி ஒரு காலகட்டம் எனக்கு வருமானு நான் கனவுல கூட நினைக்கல, அப்படி தான் இப்போ இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டை ரெண்டு பகுதியாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். மார்ச் முப்பத்தொன்று வரையில் ஒரு மாதிரியாகவும், ஏப்ரல் ஒன்றுலேருந்து ஒரு மாதிரியாகவும் நீங்கள் பிரிச்சுக்கலாம். காரணம், மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி அப்புறம் சனி பயிற்சி இருக்குது. மே மிட்டில், மே பாதிக்கு மேலே குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி இருக்குது. ஸோ ஏப்ரல் ஒன்றுக்கு அப்புறம் ஒரு மாதிரியாகவும், ஏப்ரல் முன்னாடி மார்ச் முப்பத்தொன்று வரையிலும் ஒரு மாதிரியாகவும் பலன் தரப்போகுது. சரிங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு என்ன தரும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏப்ரல் ஒன்றாந்தேதி வரையிலும் பெரிய இஷ்யூஸ் உங்களுக்கு கிடையாது, பெரிய பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் ஏப்ரல் ஒன்றாந்தேதிக்கு அப்புறம் அந்த சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் ஜென்மச்சனி ஸ்டார்ட் ஆகும். நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அதன் அடிப்படையில் உங்களுக்கு பாதிப்புகள் சீக்கிரமாகவோ அல்லது கொஞ்சம் டிலே ஆகியோ நடக்கும். புரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்தே உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் தெரிய ஆரம்பிக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னா இந்த வருஷத்தோட பாதிக்கு மேலே உங்களுக்கு பிரச்சனைகள் தெரிய ஆரம்பிக்கும். சரி, என்ன மாதிரியான பிரச்சனை? வேலையில் பிரச்சனை, வேலையில் ஃபோக்கஸ் பண்ண முடியாத தன்மை, நிறைய ஃபேமிலி இஷ்யூ. நான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறேன், ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துல கிடைக்காது, உங்களுக்கு பிடிக்காத இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கும். நான் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்க்ரிமெண்ட் கிடைக்காது. ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறேன், ப்ரொமோஷன் கிடைக்காது. என்னை விட டம்மி பீஸ் அவன்லாம் வந்து ப்ரொமோஷன் வாங்கிட்டு போகிறான். ஆஃபீஸில் வந்து மேனேஜருக்கு சொம்பு தூக்குறவன்லாம் நல்லா இருக்கான், நான் நல்லா உண்மையாக தான் வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது, ஆல்ரெடி நான் ரொம்ப வருஷம் வெயிட் பண்ணிட்டேன். இந்த மாதிரியான மன அழுத்தம் நிறைந்த ஒரு சுச்சுவேஷனை இந்த ஜென்மச்சனி உருவாக்கும். அதே போல் நீங்கள் இப்போ டீனேஜராக இருக்கீங்கன்னா படிப்பை தவிர மற்ற விஷயங்களில் நீங்கள் வந்து டைவெர்ட் ஆக ஆரம்பிப்பீங்க. மேபி பசங்களோடு சேர்ந்து சுற்றுறதோ, ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து சுற்றுறதோ, அல்லது ட்ரிப்பு நிறைய போகிறதோ, அல்லது வந்து ஏதோ ஒரு பேட் ஹேபிட்டை உள்ளே கொண்டு வரதோ, அல்லது ஒன் சைட் லவ்வோ டபுள் சைட் லவ்வோ, அதனால் ஒரு ஃபெயிலியரோ, மொத்தத்தில் நீங்கள் நீங்களாக இருக்கக்கூடாது. அதுதான் அந்த ஜென்மச்சனியோட மெயினான கான்செப்ட்டு. ஸோ உங்களை கெடுக்கக்கூடிய அமைப்புகளை, உங்களை கெடுக்கக்கூடிய வாழ்க்கை முறையை இந்த ஜென்மச்சனி உருவாக்கும். ஆல்ரெடி நான் ஸ்மோக்கிங் ஹேபிட் இருக்குது, ட்ரிங்கிங் ஹேபிட் இருக்குது, இல்லை என்கிட்ட ஏதோ ஒரு கெட்ட பழக்கம் இருக்குன்னா அந்த கெட்ட பழக்கத்துக்கு நீங்கள் ரொம்ப அடிக்ட் ஆக போகிறீங்க. ஜென்மச்சனியில் நிறைய பேர் அந்த ஜென்ம நட்சத்திரத்தை தொடும் பொழுது பேட் ஹேபிட்டில் ரொம்ப அடிக்ஷன் ஆயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்ட் ஆயிடுவாங்க. அது வந்து அவங்களுக்கு ஒரு டொபமைனை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு ம மன நிம்மதியை தரக்கூடிய விஷயமா அவங்க நினச்சிக்குவாங்க. ஆனால் அதுதான் தப்பு. ஸோ இந்த ஜென்மச்சனி உங்களுக்கு பாதிப்புகளை தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு ஷேர் ஹோல்டர்ஸோட பார்ட்னர்ஸோட நிறைய பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு முன்னாடி இருந்த அளவுக்கு வருமானம் இப்போ இருக்காது. இந்த பிஸ்னஸை விட்டுட்டு ஓடிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் ஓட மாட்டீங்க, ஆனால் விட்டுட்டு ஓடிடலாமா அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் இருக்கும். அதே நேரத்தில் வெளிநாடு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் கிடைக்கல அப்படின்னா இந்த டைம் பீரியடில் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா மீனத்தோட நாலாம் வீட்டிலேருந்து குரு பார்த்து குரு இருந்து பத்தாம் வீட்டை பார்க்கறனால ஃபாரின் ரிலேட்டடான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். நாலில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு கையில் கொஞ்சம் காசு இருக்குது, நான் அதை வந்து என்ன பண்ணலான்னு தெரியல, இந்த ஜென்மச்சனியில் அந்த காசு கையில் தங்குமா இல்லை அது ஏதாவது செலவாயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஏதாவது வீடு கட்டணும்னா வீடு கட்டலாம், நிலம் வாங்கணும்னா நிலம் வாங்கலாம், கார் வாங்கணும்னா கார் வாங்கலாம், ஜுவல்ஸாக வாங்கணும்னா ஜுவல்ஸாக வாங்கலாம். நீங்கள் ஒரு அசட்டாக நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணிடணும். அப்படி நீங்கள் அதை கன்வெர்ட் பண்ணாத பட்சத்தில் அந்த பணம் உங்கள் கையை விட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நாலில் இருக்கக்கூடிய குரு உங்களோட ஒட்டுமொத்த வருமானத்தை எப்படியோ ஒன்று கொடுத்துருவார். அதாவது ஒரு நூறுரூவா சம்பாதிச்சிருப்பாங்க, ஐம்பது ரூபாயாவது உங்களுக்கு வருமானம் வந்துடும். ஆனால் அதை சேமிக்கக்கூடிய தன்மைகளை வந்து கெடுப்பார். யார்? சனி. அதே போல் ஆறு பன்னெண்டு சில ராகு கேதுக்கள் உங்களுக்கு நிறைய எதிரிகள் உருவாவாங்க. அதனால் அந்த எதிரிகளை நீங்கள் ஜெயிப்பீங்க. அதுதான் அந்த ஆறு பன்னெண்டு லட்சத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கான அமைப்பு. ஸோ ஃபைனலாக நான் சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மீனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பில் டைவர்ஷன் ஆகும். குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் இந்த வருஷம் கடைசிக்கு அப்புறம், அதாவது பாதிக்கு மேலே கிட்டத்தட்ட கடைசி தொடும் பொழுது ஒரு ப்ரெக்னென்சி அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் நியூஸ் கிடைக்கும். திருமணமாகாத இளைஞர்களுக்கு திருமண வாய்ப்புகளை தரும். ஆனால் போராட்டத்துக்கு அப்புறம் தரும். வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ப்ரொமோஷன் எதிர்பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவு. ஜனன ஜாதகப்படி தசாபுத்தி ஸ்ட்ராங் இருந்தால் மேபி கிடைக்கலாம். அடுத்தது ஃபாரின் ட்ரை பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பிஸ்னஸ் புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்ததுன்னா அதை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வேண்டாம். ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அதனால் பிரச்சனைகள் ஹெவியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அடுத்தது வீடு கட்டலான்னா கட்டலாம், அசட் ஏதாவது வாங்கணுன்னா வாங்கலாம். மீனத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நாற்பது சதவீத நன்மைகளையும் அறுபது சதவீத எதிர்மறையான பலன்களையும் தரக்கூடிய ஆண்டாக இந்த இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்குது. மெயினாக இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் பெரும் பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி குருவோட மீனத்தோட அதிபதியாக வரக்கூடிய குருவோட பொசிஷனும் ராகு கேதுக்களோட பொசிஷனும் நல்லா இருக்கனால அந்த நாற்பது சதவீத ஒரு நன்மைகளை நம்ம எதிர்பார்க்க முடியுது. இது ந நடக்கவும் செய்யும் அது. ஆனால் அந்த அறுபது சதவீதம் எதிர்மறையான பலன் அப்படிங்கிற விஷயம் மீனத்தோட வீட்டில் இருக்கக்கூடிய சனியினால் ஏற்பட போகுது. உங்கள் லைஃப் பார்ட்னரோட நிறைய ஒத்து போக பாருங்கள், கருத்து வேறுபாடுகளை விட்டுருங்க.
கருத்து வேறுபாடுகளை நீங்கள் கையில் எடுக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை அந்த சனி உருவாக்குவார். ஸோ that இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை ஹேண்டில் பண்ணுறது உங்களோட கையில் தான் இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.